அவங்க வந்திருக்காங்க உங்களை ஆனர் பண்ணுறதுக்கு எப்போ வச்சுக்கலாம்?
மேடையில் உள்ள பெரியோர்களுக்கும்
முடிக்கிறேன்.
இத்தனை நேரமானாலும் இன்னும் அமைதியாக அமர்ந்து ரசித்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு காத்தால கொஞ்சம் வாக்கிங் போது கால் ஸ்ப்ரெயின் ஆகிடுத்து, என்னால் மேடைக்கு போக முடியல, மன்னிக்கணும். அந்த மன்னிப்பு மேடையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நடித்தவர்களுக்கும் உரித்தாகுக. 50 வருஷங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஹாஃப் அ செஞ்சுரிக்கு இந்த நாடகம் நடந்துகிட்டே இருக்குது. இன்னொரு ஹாஃப் அ செஞ்சுரிக்கு நடந்துகிட்டே இருக்க போகிறது. இதே இனாக்ரேஷனுக்கு இதே மேடையில் நானும் வந்து உட்காந்து பார்த்துருக்கேன். அப்படிம்பொழுது எனக்கும் அதுக்கும் ஒரு அவார்டு கொடுத்துருக்கலாம்.
உண்டு உண்டு உண்டு.
ஏன்னா என்னுடைய குடும்பமும் YGP குடும்பமும் ரொம்ப பல, I think ஒரு 4 ஜெனரேஷன்ஸாக we are been family friends. And அந்த குடும்பத்தோடைய அதை பிறவிலேயே இருக்கக்கூடிய அந்த கலை ஞானம், இதை யாரும் திருட முடியாது, இதை டேக்ஸ் போட்டு எடுத்துக்க முடியாது. இது காட் கிவன் கிஃப்ட். இது யாரும் இம்யூலேட் பண்ணுறதும் அன்லஸ் ரகசியம் பரமரகசியத்துக்கு மட்டும் சொல்லலை, எல்லா ட்ராமாவுக்கும் சொல்கிறேன். அந்த the God given art in your family is something which cannot be stolen, it cannot be taxed. ஆகவே இது வந்து ரகசியம் பரமரகசியம் இந்த குடும்பத்துக்கு என்னன்னாக்க அந்த தெய்வ பலம். அதோடு இல்லை, இத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு உங்களுடைய ட்ராமாவோடைய ரகசியம் பரமரகசியத்தோட சில டயலாக்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் நான் பார்த்துருக்கேன். ஏசு டீ விற்கிறது, சுப்பனி வந்ததெல்லாம் மறக்கவே முடியாது. இன்னைக்கு ஒன் மோர் திங், மகன் இன்னைக்கு டான்ஸ் பண்ணிட்டு வந்தது. எல்லாரும் எப்படி கிளாப் பண்ணா பார்த்தீங்களா?
என்னென்ன டேலண்ட் ஒளிஞ்சுண்டு இருக்கு, ரகசியம் பரமரகசியம் மகேந்திராவுடைய உள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்கள். நாங்கள் எல்லாரும் உங்களுடைய சாருகேசி படத்தை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
Suresh,
என்னுடைய குடும்பத்தின் சார்பாக கண்ணனை மகேந்திராவுக்கு ஒரு ஷால் போத்திட்டு வர இல்லை, இது simplest thing that we can do for your achievement. எனக்கு ஏறி வர முடியல, கண்ணன் வந்து போத்துவான். இதில் நடித்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தாருக்கும் extended family of your artist எல்லாருக்கும் என்னுடைய கிரீட்டிங்ஸ். கூடிய சீக்கிரம் 75th இயருக்கு நம்ம எல்லாரும் இதை கொண்டாடுவோம்.
definitely we'll all be together. Thank you so much.
என்னை அழைத்ததற்கு நன்றி.
God bless. Madhu will honor you, her guru. ChinniJayanth கூப்பிட்டுருக்கோம். Srikanth, ஒரு இன்னும் அஞ்சே பேருக்கு உன் கையால் கிஃப்ட்டை கொடுத்துட்டு நீ பேசிடலாம். ஏன்னா டெக்னிக்கல் பீப்புள் ஆனர் பண்ணவே இல்லை. We would like to honor the technical people. இந்த நாடகத்துக்கு முதல் முதல்ல லைட் போட்டவங்க யாரோ, some of them are not here. So I would like to call the person who did maximum lighting for this play. He didn't do it today though, Cheta Ravi of Mylapore Fine Arts Club. Cheta Ravi, வா வா.
ஒரு 1000 ஷோஸ், 2000 ஷோஸ் இந்த ட்ராமா பண்ணியிருக்கிறதுன்றது இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ்ல இன்னும் ஒரு கலர், இன்னொரு ஷேட் கூட தான் தெரிஞ்சது. அவ்வளவு என்ஜாய் பண்ணேன். And I think I'll be failing in my duty. இன்னைக்கு வந்து உங்களோட ஸ்டேஜை ஷேர் பண்ண அத்தனை ஆர்டிஸ்டும் அவ்வளவு பிரமாதமாக ஆக்ட் பண்ணா அவளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள். நான் சொன்ன மாதிரி 50th வெற்றி ஆண்டு மாதிரியே இன்னும் 75th, 100th எல்லாத்துக்கும் வந்து நானும் வரணும், நம்ம சேர்ந்து தான் இதை கொண்டாடணும் இவர்களோட. அண்ட் அதே ஒரு இந்த ஒரு சாநித்தியம் வாய்ந்த மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ்ல நீங்க பண்ணினதுன்றது ஸோ வெரி ஆப்ட். அண்ட் இதை சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் குழுவினருக்கும் அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களுடைய அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் நிச்சயமா என்னைக்கும் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இவர்களுடைய சப்போர்ட் எப்பவுமே இருந்துட்டே இருக்கணும்னு நான் சொல்லிட்டு thank you so much. நமஸ்காரம். நான் வந்து ராத்திரி ட்ரெயின் பிடிக்கிறதுனால நான் கிளம்புறேன், என்னை மன்னிச்சுக்கணும். இல்லைன்னா இந்த ஃபுல் அத்தனை பேர் பேசுறதையும் கேட்கறதுக்கு எனக்கு ஆசையாக தான் இருக்கு, மன்னிச்சுக்கணும். நமஸ்காரம் உங்க எல்லாருக்கும்.
ஒரு மிகப்பெரிய இசை பரம்பரையைச் சேர்ந்த நித்யஸ்ரீ ஒரு நாடக பரம்பரையைச் சேர்ந்தவர்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
இல்லை, இப்படி அவங்களோட சேர்த்து எடுங்க.
50 வருடங்களை கடந்த ரகசியம் பரமரகசிய நாடகத்தை அன்று இயக்கிய திரு ARS அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார். மைக்கன்.
திரு ARS, இங்க எவ்வளவு பேருக்கு அந்த காலத்தை பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. The first father Murphy அவர் தான். 1975லேருந்து for 2 years more than 200 plays he has done for us. பார்த்தவர் ஒருத்தர் இருக்கார். And he was the first one who set up this play and gave us a success at a very demanding and challenging moment of UAA. So it is only fair that he should start with the felicitation.
எல்லாருக்கும் வணக்கம். 1952 UAA ஜனனமான வருஷம். YGPN பட்டு ஆரம்பித்து இப்போ 73 வருஷம் இருக்கு. ஸோ அது ஒரு 75வது வருஷம் செலிப்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் வருது மகனுக்கு. இந்த காலகட்டத்தில் எவ்வளவு அவார்ட்ஸு எவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ்ன்னு கேட்டால் கணக்கில் அடங்காது. ஆனால் இன்னைக்கு நாம் ஒரே நாடகம் 50 வருஷங்கள் கண்டினியூஸாக மேடையேற்றப்பட்டது குறித்து மகேன் அண்ட் ட்ரூப்பை கங்க்ராச்சுலேட் பண்ண வந்திருக்கோம். இது 50 வருஷன்றது நமக்கு ஒரே ஒரு கம்பேரிசன் தான் ஞாபகம் வரும். அகாத்தா கிறிஸ்டிஸ் மவுஸ் ட்ராப் ஃபாரின்ல சொல்லுவாங்க 10 வருஷம் ஓடித்து 12 வருஷம் ஓடித்துன்னு. 50 வருஷம் ஒரே நாடகம் ஒரு அமைச்சூற்று போடுறது I think வேர்ல்டில் வேறு எங்கேயுமே இருந்திருக்க முடியாது டெஃபினட்டாக. அதில் அடிஷ்னல் சஸ்பென்ஸ் ஆர் சர்ப்ரைஸ், ஒரு 65 70 வயசு இளைஞன் 20 வயசு பையனாவே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கார். அது வந்து ஒரு amazing feat I think. Because mouse ட்ராப்பில் கூட என்ன சொல்லுவாங்க, ஆர்டிஸ்ட் 8 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிடுவாங்கிறாங்க. 50 வருஷமும் அதே நாடகத்தில் அதே வேஷத்தை ஒரு நாள் கூட சப்ஸ்டியூட் பண்ணாது பண்ண Mahendra, hats off to you. இது வந்து கின்னஸ் ரெக்கார்டுன்னு எனக்கு தெரியாது, இருக்கலாம், பட் it's a record. அதுவும் ஒரு அமைச்சர் ட்ரூப்பை பண்ணுறதுன்றது அமேசிங் ஃபீட், பிரில்லியன்ட் மகேன். இதில் இன்னொரு விஷயம், மகேன் இது வரைக்கும் ஹைலைட்டே பண்ணல, ஏன்னு தெரியல. இன்னொரு celebration is due for us, the same date or the same year, because 1975 நிறைய விஷயங்கள் யூஏயோட சம்பந்தப்பட்டு அது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மெட்ராஸில் தூர்தர்ஷன் ஆரம்பித்த அன்னைக்கு, that is 15th August 1975, we were the first to appear on Doordarshan. அது we are completing 50 years. அது எதுக்கு அது வந்து இவ்வளோ பெருமையாக சொல்கிறேன்னா, அன்னைக்கு வந்து talents were galore on the stage. Doordarshan யாரை வேணால் கூப்பிட்டுருக்கலாம். Because அன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண பீப்புளெலாம் கேள்விப்பட்டேன்னா, first it was ML Vasanthakumari, அதுக்கப்புறம் சீர்காழி கோவிந்தராஜன் அண்ட் வாணி ஜெயராம் மெல்லிசை, அதுக்கப்புறம் எங்கள் ஸ்கிட்டு பத்மினி பப்பிமாவுடைய ஆண்டாள், இந்த நாலும் தான் ப்ரோக்ராம் அன்னைக்கு. With ending with Indira Gandhi's red ஃபோர்ட்லேருந்து she made a speech. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ காம்படிஷன் இருந்தும் கூட UAA was hand picked. So we are all proud of it. The same writer Venkat தான் ஸ்கிரிப்ட் எழுதினார். It was a skit called Valibam Thirumbinal.
Venkat wrote the first, correct.
நான் ஆக்ட் பண்ணேன், மகன் பண்ணார், ஒய்ஜிபி பண்ணார், Bombay Kannan was there and Sudha was there.
Sudha was acting in that play just a few months before my marriage.
அதை சொல்கிறேன்.
I was testing her.
So அது 50 years we have completed from the appearance of. அன்றைக்கி எங்களை பார்த்து பொறாமப்படாதவா மெட்ராஸில் கிடையவே கிடையாது. ஏன்னா television was so very inspiring and new to us at that time. இதில் எல்லாத்தையும் விட more important than anything else, ஒரு what shall I say, earth shaking news is 1975 Mahendra also got married. அன்றைக்கி தான் Sudha made her entry and she is a permanent, what shall I say, beneficiary through Mahen to UAA, to the family, and I wish them both many, many more years of happy unity. Thank you. Bye.
Thank you so much. Thank you so much, ARS. அடுத்த ஸ்பீச்சுக்கு முன்னாடி ஒரு 10, I request our troupe, I would like to give my respect to my first guru. நான் ஒழுங்காக காலேஜ் படிச்சிருந்தவனே எங்கள் அம்மா கிட்ட கன்வின்ஸ் பண்ணி கெமிக்கல் இன்ஜினியர் எல்லாம் வானா இவனை ட்ராமாவில் விடுன்னு கன்வின்ஸ் பண்ணது ஏஆர்எஸ் தான். நான் பெரிய சிஇஓவாக இருந்திருப்பேன் ஒரு கம்பெனியில், அதுக்கு அடுத்தவர் அவர் தான். அந்த பெருமைக்காக அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். Because I am happy in what I am doing today. That is most important.
Apart from the memento that we have given and from Help Basket, Mr. Kadiravan, another person has also given a special gift. He is not in town. So he asked his wife to come and give it here. She saw the play and she's left. It's none other than our superstar Rajinikanth, who has given a gift to all 40 members who have participated over the years. He wanted to show his appreciation. Because அவருக்கு இதில் ஒரு சென்டிமெண்ட் இருக்கு ரஜினி சாருக்கு. Because அவர் சென்னையில் பீக்கில் இருந்தபோது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த பீரியடில் அவர் பார்த்த முதல் UAA ட்ராமாவே ரகசியம் பரம ரகசியம் தான். ஸோ அதனால Mrs. Latha Rajinikanth wanted to give that memento to all of us. We are doing it. Next யார்? இந்த பாதிரியார் ரோல் பண்ணவங்களே, I am going according to the roles. My first Father Murphy has been honored. I would now like to honor today's Father Murphy, who did such a splendid job, Sri Ravi Raghav. அதிகமாக செய்த என்னுடைய சீனியர் மோஸ்ட் ஸ்டூடெண்ட், சின்ன பையனா அந்த ட்ரூப்ல சேர்ந்து இன்னைக்கு அவன் மேனேஜர் ரோல் பண்ணா, but he has done this father role so many time, Sureshwar அவர்கள்.